சரிங்கண்ணா. இந்த கோழி வந்து எத்தனை நாளில் வளரும்?
வளர்றது வந்து கிளைமேட்டுக்கு அந்த மாதிரி வரும்.
ஒரு நாள்லேருந்து நம்ம கறிக்கு ஏற்றுற வரைக்கும் என்னென்ன விதமான தீவனம்லாம் கொடுக்குறோம், அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அது அவங்க கம்பெனி மூலிமா கொடுக்குறது கிழக்கு மேற்கில் தான் அமையணும்.
சரிங்கண்ணா.
அது என்ன காரணம்னா கேட்டாக்கா வெயில் அதிகம் படாது. 2013லேருந்து பண்ணியிருக்கேன், 10 வருஷமாக பண்ணியிருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த ஒரு நாள் கோழி குஞ்சு நீங்கள் வாங்கிட்டு வரீங்கல்ல, அந்த ஒரு நாள் கோழி குஞ்சை நம்ம எப்படி பராமரிக்கிறது?
ஆமாம். பராமரிக்கிறது வந்து அந்த
வணக்கம்ண்ணா. உங்கள் பேர், உங்கள் பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
எங்கள் பேர் இளங்கோவன். இது தேவந்தாங்கல் கிராமத்தில் செம்மேடு பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்கு.
ஓகேண்ணா. அண்ணா, எத்தனை வருடமாக இந்த தொழிலில் இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
2013லேருந்து பண்ணியிருக்கேன், 10 வருஷமாக பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணா. இந்த தொழிலில் எதுக்காகண்ணா நீங்கள் வந்து வந்தீங்க?
விவசாயத்தில் ஒரு இது இணைத்தொழில் தான். இது விவசாயத்தில் ஒன்றும் அவ்வளோ இல்லை.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதை வச்சு கொஞ்சம் டெவலப் ஆகலாம் தான்.
இந்த ஷெட்டு அமைக்க எவ்வளோ செலவாச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஒரு ஷெட்டுக்கு வந்து 8 லட்ச ரூபாய் ஆகுது.
சரிங்கண்ணா. எவ்வளோ நீளம், எவ்வளோ அகலம்?
150 அடி நீளம், 22 அடி அகலம்.
கோழி பண்ணை ஷெட்டு வந்து எந்த திசையில் இருக்கணும்ண்ணா?
எப்பவுமே கிழக்கு மேற்கில் தான் அமையணும்.
சரிங்கண்ணா.
அது என்ன காரணம்னா கேட்டாக்கா வெயில் அதிகம் படாது. வெயில் இது தேவை காற்றோட்டம் தான். காற்று வந்து எப்பயுமே ஆடி மாதம் மட்டும் முடி அடிக்கும், மற்றெல்லாம் இப்படி இப்படி தான் அடிக்கும் வடக்கு தெற்க. அதனால் காற்றோட்டமாக இருக்கணும், வெயில் படக்கூடாது.
சரிங்கண்ணா.
அதுக்காகவே கிழக்கு மேற்கில் அமையணும்.
இந்த கோழிக்கு வந்து வெயில் அப்போ வந்து ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வெயில் தேவையில்லை.
சரிங்கண்ணா. கோழி குஞ்சு எத்தனை நாளில் நீங்கள் வாங்குறீங்க?
இப்போ கோழி இதை ஏற்றியாச்சுனாக்கா 40 நாள் பொறுத்து ஏற்றியாச்சுன்னா ஒரு 15 நாள் கேப்பு, 20 நாள் க்ளீன் பண்ணி எல்லாம் மருந்தெல்லாம் அடிச்சுட்டு அவங்க வந்து பார்ப்பாங்க, ரெடியாக இருந்தால் இறக்கிடுவாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ ஒரு நாள் குஞ்சுலேயே நீங்கள் வாங்கிடுவீங்க அப்போ?
ஆமாம், ஒரே நாள் தான். 24 மணி நேரம் நமக்கு வந்து சேர்ந்துடும்.
ஓகேண்ணா. அந்த கோழி குஞ்சு எவ்வளோ காசு கொடுத்துண்ணே நீங்கள் வாங்குறீங்க?
நம்ம காசு கொடுக்குறதுலாம் இல்லை, எல்லாம் கம்பெனி மூலியமே தான்.
ஓ, நீங்கள் வாங்குற கம்பெனி மூலியமாக கோழி குஞ்சு கொடுத்துருவோம்.
நான் கம்பெனி தான், நம்ம வளர்க்குறதுக்கு மட்டும்தான்.
சரிங்கண்ணா. இந்த கோழி பண்ணையோட பராமரிப்பு பற்றி சொல்லுங்கண்ணா.
பராமரிப்பு வந்து நல்லா மெடிசன்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. நாம் வந்து அதை அவங்க சொல்கிற மாதிரி பண்ணால் கரெக்டாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து மெயினாக வைக்கணும். 15 நாள் 20 நாள் வரைக்கும் அந்த சம்மரில் வச்சே ஆகணும்.
சரிங்கண்ணா.
மழை காலத்தில் ஒரு 12 நாள் 13 நாள் வைப்போம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இந்த கோழி குஞ்சு வந்து நீங்கள் எப்படி வளர்க்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
வளர்க்குறது வந்து மழை காலத்தில் வேறு மாதிரி இருக்கும், வெயில் காலத்தில் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து தண்ணி நிறைய சாப்பிடும், நிறைய வைக்கணும். மழை காலத்தில் வந்து குளிரில் வந்து கும்பல் செய்கிறோம், அப்போ வந்து கறி வைக்கணும், 200 வருஷம் லைட் போடணும். இப்போ அதெல்லாம் தேவையில்லை. வேறு ஒன்றும் இதுக்கு அதுக்கு வித்தியாசம் தான்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த ஒரு நாள் கோழி குஞ்சு நீங்கள் வாங்கிட்டு வரீங்கல்ல, அந்த ஒரு நாள் கோழி குஞ்சை நம்ம எப்படி பராமரிக்கிறது?
ஆமாம். பராமரிக்கிறது வந்து அந்த புருடிங் வந்து போட்டோம்னாக்கா கீழே பேப்பர் போட்டு நல்லா தண்ணி வைக்கிற வசதியாக இருக்கும். இப்போ ஃபீடு வந்து பேப்பரில் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடும். சக்கரை தண்ணி வைப்போம், இல்லை பனை வெல்லம், அந்த ஒரு நாள் மட்டும்.
சரிங்கண்ணா. இப்போ ப்ரூடிங் எப்படி நீங்கள் செட்டப் எப்படி போடுறீங்க?
அது ரவுண்டு தான்.
ஓகேண்ணா. அதில் என்னென்ன விதமான ப்ரூடிங்க்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ரெண்டு இருக்குது, ஸ்கொயர் டைப் இருக்குது, ரவுண்டில் இருக்குது. நம்ம பெரும்பாலும் ரவுண்டு தான் யூஸ் பண்ணுறது, ஏன்னா கோழி அடையாது இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸ்கொயர் போட்டால் மூளை மூளையாக போய் அடையும், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா. நம்ம ரவுண்ட்ஸ் ஷேப்பில் வந்து ப்ரூடிங் போட்டாச்சுன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இப்போ வந்து அதுக்கு பயன்படுத்துகிற மெட்டீரியல் என்ன ப்ரூடிங்க்கு?
அதான் நிலக்கரி போடுறோம்.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து 200 வாட்ஸ் பல்பு. ஒரு ப்ரூடிங்க்கு ஒரு லைட் போடுவோம்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ அந்த ஒரு ப்ரூடிங்க்கு ஒரு லைட் போடுறீங்கன்னு சொல்கிறீங்க.
போட்டிங்கன்னா ஹீட் வந்து கரெக்டாக சோக் ஆகும், கரெக்டாகும், யூனிஃபார்மாக இருக்கும். கோழி ஒரு 450 வரைக்கும் தான் குளிர் காலத்துக்கு.
எத்தனை கோழி குஞ்சுண்ணா அது உள்ள உள்ளண்ணா? சரிங்கண்ணா.
வெயில் காலத்தில் ஒரு 500 விடுவோம்.
ஓகேண்ணா.
ம்
ஓகேண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த கோழி குஞ்சுக்கு ப்ரூடிங் செட்டப் எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
இந்த கோழி குஞ்சு ஒரு நாள்லேருந்து நம்ம கறிக்கு ஏற்றுற வரைக்கும் என்னென்ன விதமான தீவனம்லாம் கொடுக்குறோம், அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அது அவங்க கம்பெனி மூலிமா கொடுக்குறது 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு.
இப்போ 1ஆம் நம்பர்னு சொல்கிறீங்கல்ல, அது என்னண்ணா 1ஆம் நம்பர்ண்ணா?
1ஆம் நம்பர்னால் ஸ்டார்டர், அது வந்து ரவை மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதுக்கடுத்து 2ஆம் நம்பர் வந்து குரூமர், அது கொஞ்சம் அதோட பெருசாக இருக்கும்.
ஓகேண்ணா.
3ஆம் நம்பர் வந்து ஃபினிஷர்.
ஓகேண்ணா. எதுக்காகண்ணா இந்த பிரித்து பிரித்து கொடுக்குறோம்?
குடிச்சுன்னா அது கழுத்து தொண்டை சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும் சைஸு. கோழி பெருசாக பெருசாக தொண்டை பெருசாகும். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க தீவனம்.
சரிங்கண்ணா.
ம்.
இப்போ தீவனத்தை பற்றி பார்த்தாச்சு. இந்த தீவனம் எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, எதன் வழியாக, தண்ணி எதன் வழியாக கொடுக்குறீங்க?
தண்ணி வந்து சின்ன கோழியில் வந்து 6 ட்ரிங்கர்னு இருக்குது.
ஓகேண்ணா.
அது ஒரு 15 நாள் 20 நாள் வைப்போம். அதுக்கடுத்து அந்த 5ஆம் நாளே ஆட்டோ ட்ரிங்கர் கொடுத்துருவோம். பெரிய டப்பா, அது ஆட்டோமேட்டிக்காக குடிக்கிறது. அதேமாரி ஃபீடர் வந்து டர்போ ஃபீடர்னு இருக்குது. அது சின்ன கோழிக்கு வைக்கிறது ஒரு 20 நாள் வரைக்கும். அதுக்கு மேலே ஆட்டோ ஃபீட்ரு, அது ஆட்டோமேட்டிக்காக பெருசில் வச்சுருவோம், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்கண்ணா. இப்போ இந்த ஆட்டோ ட்ரிங்கர் ஆட்டோ ஃபீடர்னு சொன்னீங்கல்ல, அது எப்படிண்ணா இருக்கும்?
ம். ஆட்டோ ட்ரிங்கர் இதான் ஆட்டோ ஃபீட்ரு. அது வந்து ஆட்டோ ட்ரிங்கர். இது வந்து தண்ணி குடிக்கக்கூடிய தண்ணி டேங்க்லேருந்து வந்துடும்.
ஓகேண்ணா.
மெடிசன் எல்லாமே டேங்க்கில் கலந்துருக்கும்.
ஓகேண்ணா.
அதில் எல்லாம் தண்ணி கூட சேர்ந்து போயிடுது எல்லாமே.
அண்ணா, இந்த கோழிக்கு என்னென்ன நோயெல்லாம் வரும்ண்ணா?
நோய் வந்து கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். அதே மாதிரி எந்த சீசன், வெயில் காலத்தில் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வரும். மழை காலத்தில் வந்து அசிடிசிஸ் ஒரு நோய் இருக்குது. அது ஒன்றா ஈகோலி இருக்குது. நம்ம எவ்வளோ தண்ணி வைக்கிறோமோ கறி வைக்கிறோமோ அதுதான் ஈகோலியை குறைக்கலாம். ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது கவுந்தபடியே படுத்துரும், வெயில் தாங்காத கீழே ஹீட்டு. மற்ற ஈகோலின்றது அது ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுல வர்றது, அது வேறு ஒன்றும் இல்லை. குடல் புண்ணு இருக்கும் சில இதில், அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம்.
அண்ணா, இந்த பண்ணையை வந்து எப்படி பராமரிக்கிறீங்க, யார் யாரெல்லாம் பராமரிக்கிறீங்கண்ணா?
விவசாயத்தை பார்த்துட்டு இணைய தொழிலாக இதை நாங்கள் 2 பேர் தான் பார்க்குறோம்.
ஓகேண்ணா.
சமயத்தில் பையன் வந்து கூட ஹெல்ப் பண்ணுவான்.
சரிங்கண்ணா.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நீங்களும் உங்கள் மனைவி மட்டுமே இந்த பண்ணையை பராமரிக்கிறதுங்க?
பார்த்துக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ எப்படிண்ணா நீங்கள் 2 வேளை மட்டும்தான் பண்ணையில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை?
காலையில் 1 hour ரெகுலராக. கோழி சைஸ் தகுந்த மாதிரி ஈவினிங்கும் வேலை இருக்கும். சில நேரத்தில் 2 வேளை போடுவோம். வெயில் காலம் ஆச்சுன்னா 2 வேளை போட்டாகணும் தீவனம். ஒரே டைமில் போட முடியாது. ஆனால் வெயில் நேரத்தில் தீவனம் இருக்கக்கூடாது, தொண்டையில் வறண்டு போய் கோழி மலாந்துடும். அது சில அவங்க சிஸ்டம் வச்சுருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
அண்ணா, நீங்கள் இந்த பண்ணையை எப்படிலாம் பராமரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. என்னென்ன பராமரிப்புனா இப்போ என்னென்னலாம் பண்ணுவீங்க?
பராமரிப்புனா இது கோழி பிடிச்ச உடனே சாணம் இருக்குங்க இல்லையா, சாணத்தை க்ளீன் பண்ணிவிட்டு சுண்ணாம்பு, ப்ளீச்சிங் பவுட்ரு அது போட்டுக்கணுமா.
ஆமாண்ணா.
அதுக்கடுத்து ஃபார்மாலின் அது அடிப்போம். H2O2 போட்டு பைப்லாம் க்ளீன் பண்ணணும். ட்ரிங்கர் வந்து HCLனு ஒரு மெடிசன் கொடுக்குறாங்க, ஆசிட்டு, அதை வச்சு க்ளீன் பண்ணுவோம். எல்லாமே மெடிசன் தான். என்னென்னு கோழியில் இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊசி தான், ஒரு சொட்டு மருந்து ஒன்று தான். நிறைய சில கம்பெனி நிறைய போடுறாங்க. எங்கள் கம்பெனியில் இது ஒன்று பேர் சொல்லலை, இது வந்து ஒரே ஒரு ஊசி மட்டும்தான், ஒரு சொட்டு மருந்து தான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாதிரி மழை காலத்தில் பிரச்சனை இல்லாத போகும். இப்போ வந்து ஃபேன் போடணும். ஒரு 25 நாள் ஆச்சுன்னா ஃபேனு போடணும், பாகர் போடணும், மேலே வந்து ஃபெங்லர் போடணும். பல வேலை இருக்குது வெயில் காலத்தில். மழை காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக கோழியும் வளர்ந்துடும், நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல. இது வந்து கொஞ்சம் கஷ்டமான தொழில் இப்போதைக்கு. வெயில் காலத்தில் மட்டும்தான் கஷ்டம், மழை காலத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் டெய்லியும் வந்து இந்த ட்ரிங்கர், ஃபீடர் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவீங்க?
டெய்லி நான் ட்ரிங்கர் கழுவி ஆகணும், டெய்லி கழுவி ஆகணும். இது ஃபீடர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கடிச்சு முடிஞ்சால் தான்.
அதான் நான் பார்த்தேன், பின்னாடிலாம் ஃபேன்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஃபாகர் இருக்குது. இது வந்து இது ஃபாகர், இதில் இருக்கிறதெல்லாம் தண்ணி அடிக்கும் பூ மாதிரி.
ஓகேண்ணா. வெயில் காலத்தில் வந்து இப்போ
வெயிலுக்கு போடணுன்னு ஒரு 10 நாளில் போட்டுருவேன். 1 கிலோவுக்கு மேலே ஆச்சுன்னா போடுவேன். மேலே வந்து ஃபெங்லர் ரெடி பண்ணணும். தண்ணி மழை பெய்கிற மாதிரி சுற்றி சாரல் அடிக்கும். அப்போ கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், கோழி வளரும். சுற்றி மரம் வச்சுருக்கேன், தண்ணி பாய்ச்சுனாக்கா கொஞ்சம் ஜில்லுன்னு கூலிங்காக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா.
மெயினாக நிழல் வேணும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் இந்த கோழி வந்து சில பேர் சொல்கிறாங்கல்ல, கோழி கறி வந்து டக்குன்னு வளரணும், அதனால் இன்ஜெக்ஷன்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அது ஒன்றும் இன்ஜெக்ஷனில் வளரணும்னு ஒன்றும் கிடையாது. தண்ணி தான் மெயின், தண்ணி தான் மெயின். அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி மாறும். அது விட்டமினு என்னமோ ஹெச்பி, இப்போ ஹெச்பி எடுக்கிறாங்க, இதை எடுக்கிறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா நம்ம தண்ணி நல்லா வளருது. மெடிசனே அதிகம் இல்லை. சில கோழிக்கு 3 வாட்டி போடுறாங்க, 4 வாட்டி போடுறாங்க ஊசி. நமக்கு அதெல்லாம் கிடையாது, ஒரே ஊசி தான், ஒரு மருந்து தான்.
அதுவும் வந்து இப்போ எப்படிண்ணா, எதுக்காக அந்த மருந்து போடுறாங்க?
தடுப்பு தான். இப்போ குழந்தை பிறந்த உடனே போய் தடுப்பூசி போடலையா, நோய் தாக்காது, எதிர்ப்பு சக்தி தான்.
சரிங்கண்ணா, சரிங்க. இப்போ
40 நாளில் பிடிக்கிற கோழிக்கு எப்படி எவ்வளோ சேஃப்டி பண்ணல, அதுக்காக தான்.
சரிங்கண்ணா. அப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து இது தீவனம் மட்டும்தான்.
தீவனம் தான் மெயின், அதுக்கடுத்து தண்ணி தான்.
ஓகேண்ணா. ஏன்னா நீங்கள் பண்ணையாளராக இருக்கிறப்ப.
தீவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் தப்பான தீவனம்லாம் கிடையாது. நம்மளுக்கு விட்டமின் அந்த என்னென்ன சத்து இருக்கா புரதங்கிறது எல்லாமே அந்த தீவனத்தில் இருக்குது. அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் வளருது. அதை தான் நம்ம சாப்பிட்றோம். நம்ம முட்டை சாப்பிட்ற ஒரு முட்டை சாப்பிட்ற மாதிரி இது நல்லா சாப்பிடுது. அது தீவனத்தில் தான் இருக்குது எல்லாமே. அதில் இருக்க தானியம் எல்லா தானியமும் போட்டு தான் அரைக்கிறாங்க. ஒன்றும் தப்பானலாம் அதில் கலக்கலை, மெடிசன்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இந்த கோழி வந்து எத்தனை நாளில் வளரும்?
வளர்றது வந்து கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். சில நேரம் வெயிட்டே வராது. வெயில் காலத்தில் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு கோழிகளை ஓட்டி கீட்டி தீவனம் சொன்னம் அடித்து வளர்க்கணும். அதுக்கு டானிக்கு தான் சில கொடுப்பாங்க, இல்லை நாமளாக வாங்கி போடலாம். கம்பெனியில் கொடுத்துருவாங்க எல்லாமே. இருந்தாலும் வெயில் காலத்தில் ஒரு 40 நாள் கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. மழை காலத்தில் ஒரு 5 நாள் முன்னே பிடிப்பாங்க. 35 நாளுக்கு குறைஞ்சது. அந்த மார்க்கெட்டிங் தான் மாதிரி தான். ரேட்டு எப்படி போதோ, நிறைய சில வெயிலில் சாப்பிட மாட்டாங்க கறி. அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டு போகும், மார்க்கெட்டிங் ஆகும். மார்க்கெட்டிங்க்கு நம்மளுக்கு வேலை இல்லை. ஏன்னா அவங்க கம்பெனிக்காரே வந்து எல்லாம் பிடிச்சிடறாங்க. அவங்களே ஆர்டர் பிடிக்கிறாங்க, அவங்களே பிடி. நமக்கு வளர்க்குற கூலி மட்டும்தான் நமக்கு.
எவ்வளோ வளர்க்குறதுல கோழி கிடைக்கும் உங்களுக்கு?
வளர்க்குறதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 8 ரூபா வரைக்கும் வரும்.
8 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
8 ரூபா குறையாது.
இப்போ உங்கள் ஷெட்டில் எத்தனை கோழி வச்சுருக்கீங்க?
என் செட்டில் வந்து 6800 கோழி விட்டுருக்காங்க.
இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு 8 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும்.
8 ரூபா குறையாது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சரிங்கண்ணா. இப்போ இந்த கிலோவுக்கு 8 ரூபா கிடைக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து எத்தனை நாட்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும் இது?
இது வந்து அதான் இப்போ கோழி இறக்கி இது 20 நாள் ஆயிடுச்சு. இன்னும் 20 நாள் தான் டைம். இது ஏற்றியாச்சுன்னா ஒரு வாரத்தில் நமக்கு பைசா போட்டுருவாங்க.
ஓகேண்ணா. எவ்வளோ நாள் லாபம் கிடைக்கும் உங்களுக்கு?
லாபம்னு பார்த்தோன்னாக்கா இப்போ வந்து இதுக்கு வந்து 25 ரூபா செலவாகுது. இந்த தேங்காய் பஞ்சு, கரண்ட்டு பில்லு, நம்ம கூலி இல்லாதவே, நம்ம கூலி இல்லை இதில். எங்கள் 2 பேர் உழைப்பு இல்லாதவே சொந்த உழைப்பை நம்ம ஷெட்டு சொந்தமாக கட்டிருக்கோம். மற்றபடி நம்ம இதில் லாபம்னு ஒன்றும் இல்லை. தொழில் இப்போ விவசாயத்தில் இணை தொழிலாக தான் இதை பண்ணியிருக்கோம். விவசாயத்தில் ஒன்றும் கிடையாது. இதை வச்சு அப்படி போயிருக்கு. ஏன்னா எதுவுமே ஒன்றும் சைடு பிஸ்னஸ் பண்ணலாம், எதுவும் தொழில் நடக்காது. அது மாதிரி இது ஒன்று பண்ணின்னு இருக்கோம். லாபம்னு கேட்டாக்கா ஒரு பேட்சுக்கு ஒரு குறைஞ்சது எல்லாம் செலவு போக 80 ரூபா நிற்கும்.
80 ரூபா நிற்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு.
ஒரு கோழிகளை மொத்த அமௌண்ட் சொல்கிறது நான் சொல்கிறது.
ஓகே, 80,000 நிற்கும் அப்போ.
80,000.
ஆனால் இப்போ இந்த ஷெட்டு அமைச்சது வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு? இந்த ஷெட்டுலேயா வந்து 6000 கோழி இருக்குன்னு சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, எனக்கு 2-3 செட்டு இருக்குது. ஒரு ஷெட்டு வந்து 150 அடி, இன்னொரு ஷெட்டு 150 அடி, 22 அடி அகலம். இன்னும் மூணாவது ஷெட்டு வந்து 22 அடி, 73 அடி நீட்டு நீளம்.
ஓகேண்ணா. இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாச்சு?
இது வந்து என்ன கேட்டிங்கன்னா அப்போ வந்து மானியத்தில் கொடுத்தாங்க. மானியம் லோன் வாங்கியிருக்கேன். அந்த லோன்லாம் அடைச்சிட்டேன். அது வந்து தானே பயில் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதில் வாங்கினா அப்போ மானியம் வந்து 50-50% ஸ்டேட் கவர்மெண்ட்டு 50%, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 50%. அப்போ மானியத்தில் தான் கட்டினது. அந்த ஒரு பண்ணை கட்டினேன். அதுக்கடுத்து நானாக சொந்தமாக இதை அடைச்சிட்டு அந்தாண்ட ரெண்டாவது பண்ணை கட்டினேன். ரெண்டாவது பண்ணை கட்டி அதுவும் முடிச்சிட்டேன். மூணாவது பண்ணை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் 10 லட்ச ரூபா கொடுத்து அவங்க ஒரு ஸ்கீமில் கொடுத்துக்கிறாங்க. அது கவர்மெண்ட்டு பண்ணை, கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுத்தாங்க மானியம். அது ஃபுல் மானியம் 10 லட்ச ரூபாயும். ஆனால் என்னன்னு கேட்டால் அதில் நல்லா ஸ்ட்ராங்கு ஒர்த்து இருக்குது. இது நம்ம குறிப்பிட்ட நாள் வச்சுருக்கலாம். அது வந்து அப்படியே ஷெட்டு காங்கிரீட் எல்லாமே. அதனால் அது 10 லட்ச ரூபாய். இதெல்லாம் வந்து 7 லட்சம் 8 லட்சம் அப்படி செலவாச்சு.
அந்த பண்ணை எங்கண்ணா இருக்குது?
பக்கத்தில் இருக்குது.
ஓகே, நான் இப்போ நெடுக்கம் இருக்கிறதுமே உங்கள் பண்ணை தான்.
ஆமாம்.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம கோழி வளர்ப்பை பற்றி பார்த்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஷெட்டு வந்து போட்டுட்டேன். இப்போ கோழி குஞ்சு எப்படி வாங்குறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
கோழி குஞ்சு வந்து பண்ணை அமைச்சாச்சுனாக்கா அக்ரிமெண்ட்டு போடணும். வேறு கம்பெனிக்கிட்ட எத்தனையோ கம்பெனி இருக்குது, 25 கம்பெனி இருக்குது நம்ம திண்டிவனம் பிரான்ச்சில். அதில் வந்து நீ எந்த கம்பெனி உனக்கு செட் ஆகுதுன்னு பார்த்து அவங்கக்கிட்ட அக்ரிமெண்ட் போடணும். கறி கோழி ஒப்பந்தம், நமக்கு கோழி இறக்குவாங்க, வளர்த்து கொடுக்குறதுக்கு ஒப்பந்தம், வேறு ஒன்றும் இல்லை. அது நம்ம இடத்தோட பட்டா அங்கே இது கேட்பாங்க, பத்திரம் கேட்குறாங்க, சிட்டா கேட்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. Bank account book, Aadhaar, PAN card இதெல்லாம் கொடுத்தோம்னா அவங்க அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து வாங்கிட்டு கொடுத்துட்றாங்க. தைய பேப்பரில், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி புதுசாக நீ பண்ண அமைக்கணுன்னாக்கா இப்போ சொந்த முதலீடு தான். கவர்மெண்ட்டில் இப்போ எதுவும் இல்லை, வரல, அந்த ஸ்கீம் ஒதுக்கலை. சொந்தமாக தான் இப்போ கட்டின்னு இருக்காங்க எல்லாருமே. எங்களோட போச்சு அந்த 2010 13ஓட போயிடுச்சு. அதுக்கடுத்து வரல, ஸ்கீம் செயல்படலை.